வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் துர்க்கையின் ஒன்பது அவதாரங்களை பற்றி பார்ப்போம். முதல் அவதாரம் சைலபுத்திரி, மலைமகளின் வடிவமாவாள். இரண்டாம் அவதாரம் பிரம்மச்சாரிணி, தவம் செய்யும் கோலம் கொண்ட தாயார். மூன்றாம் அவதாரம் சந்திரகாண்டா, சந்திர கோலம் கொண்டவள். நான்காம் அவதாரம் குஸ்மாண்டா, சிரிப்பால் உலகை உருவாக்கியவள். ஐந்தாம் அவதாரம் ஸ்கந்த மாதா, முருகனின் தாய். ஆறாம் அவதாரம் காத்தியாயினி, வீரசக்தியின் வடிவம். ஏழாம் அவதாரம் கலத்ராத்திரி, உக்கிரமான அழிவு சக்தி. எட்டாம் அவதாரம் மகா கௌரி, பவித்திரமும் கருணையும் நிறைந்தவள். ஒன்பதாம் அவதாரம் சித்திதாத்ரி, சித்திகளையும் அருளையும் வழங்குபவள். நன்றி.